முதல்ல என் குடும்ப தலைவி மல்லிகா அவர்களுக்கு வணக்கம். நீங்களும் வணக்கம் சொல்லிக்கிங்க. ஐயா அதைத்தான் அப்படிங்கிறார். வணக்கம் சொல்றதுக்கு மறந்துடாது. அவள் உயர்வான இடத்துல நம்ம வச்சுக்கணுங்கிறது அவருடைய ஆசை. இப்ப நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். பல வருடங்களுக்கு பிறகு என் மனைவியின் கையை பிடிச்ச பாக்கியம் உங்களால் கிடைத்தது. மாலை போட்டு மாலை பல வருடங்கள், 49 வருஷம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி. பல டிஃப்ரென்சஸ்ல வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். வேற வழி இல்லை. குடும்பம் நேஷன் ஃபர்ஸ்ட் மாதிரி நம்ம குடும்பம் ஃபர்ஸ்ட். அதில் மாற்று கருத்து கிடையாது, ரெண்டு பேருக்குமே கிடையாது. அதனால அதுக்கோசரம் ஒன்று சேர்ந்துப்போம், சண்டை போட்டாலும் ஒன்று சேர்ந்துப்போம். இதை சொல்லும்போது பெருமாள் ஐயா ஒரு உறுதிமொழி பத்திரம் மாதிரி பெண்களை சொல்ல சொன்னாங்க. நமக்கு தான் எனக்கு கல்யாணம் ஆகும்போது கண்டிப்பா இப்ப கூட பாக்குறேன் நான், தாரை வார்த்து கொடுக்கறது ஒரு சடங்கு. என்னுடைய பெற்றோர்கள் தாரை வார்த்து அந்த அம்மா கையில கொடுத்தாங்க. இது உண்மை. இந்த சடங்கெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் இருக்கு. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி 49 சொன்னேன் இல்லையா, ஒரு 17 18 வயசு வரைக்கும் எங்க அம்மா சோறு போட்டாங்க. அப்புறம் ஹாஸ்டலு அங்கே இங்கேன்னு போயாச்சு. 26 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுல இருந்து இது வரைக்கும் அந்த அம்மா தான் சோறு போடு. ஆகையினால ஐயா நீங்க அடுத்த தடவை இந்த உறுதிமொழி பத்திரம் மாதிரி பெண்களை எடுத்து வைங்க. அந்த உறுதிமொழி பத்திரத்துல தாரவாத்து கொடுத்தாங்க உங்க பேரண்ட்ஸு, நீ தான் எனது மூத்த மகன், பிறக்க போறது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம் என்ன இருக்கலாம், எனக்கு நீதான் மூத்த மகன். அந்த அன்போடு மகனை யாராவது ஒரு பெண் விட்டு கொடுப்பாளா? புருஷன் அப்புறம் தான், மகன் தான் ஃபர்ஸ்ட். ஆனா இதுல மூத்த மகனா நீங்க பாவிச்சு குடும்பத்தை நடத்தி போங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்களுக்கு அந்த பக்குவத்தை, இந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுங்க, பிரச்சனையே வராது.